முன்னேற்றக் கழகம் ஆனால் தான் தான் பொதுச்செயலாளர் இடப்பாடியாருடைய திறமையிட பாஜக கூட்டணி அமைந்திருக்கிறது அமைந்திருக்கிறார் அடைத்திருந்தி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் பாஜக கூட்டணியும் மக்கள் நலன் சார்ந்து செயல்படும் தங்களுடைய கொள்கைகளை அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் எப்போதும் விட்டு கொடுக்காது கூட்டணி என்பது வேறு கொள்கை என்பது வேறு ஆக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை சித்தாந்தத்தில் ஒரு இன்னி அளவும் பிசகாத அளவிற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது இனிமேலும் அப்படித்தான் செயல்படும் பாஜக தொண்டர்கள் அதாவது வந்து காலத்தின் கட்டாயம் திராவிட முன்னேற்றக் கழகம் பாசிச ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது மிருக பலத்தோடு இயங்கிக் கழகத்தினுடைய கூட்டணியில் இருப்பவர்கள் எல்லாம் பல்வேறு சிக்கல்கள் பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் இருக்கிறது ஆனாலும் அவற்றை எல்லாம் சகித்துக் கொண்டு திமுகவினுடைய கொத்தடிமைகளாக திமுக கூட்டணியில் இருக்கிறவர்கள் இருக்கிறார்கள் விடுதலை சிறுத்தைகள் மதுவிலக்கு போராட்டம் வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கிறது மாநாடு நடத்துகிறார்கள் ஆனால் கள்ளக்குறிச்சியிலே அறுபதுக்கும் மேற்பட்ட பேர் பட்டியலினத்தைச் சேர்ந்தவர்கள் இறந்து போயிருக்கிறார்கள் இதை தார்மீக பொறுப்பேற்று நான் கூட்டணி இருந்து விலகிக் கொள்கிறேன் என்று அவர் சொல்லவில்லை இடதுசாரி வலதுசாரி கொள்கை வெவ்வேறாக இருக்கிறது தொழிற்சங்கத்தினுடைய பிரச்சனை இருக்கிறது இங்கு ஸ்ரீபெரும்புத்தூரில் நடைபெற்ற தொழிற்சங்க பிரச்சனையை கூட தீர்ப்பதற்கு கம்யூனிஸ்டுகளால் வழி இல்லை ஆனால் திமுகவோடு கைகட்டி கொண்டு கூட்டணிக்காக ஒட்டி கொண்டிருக்கிறது பதவி சுகத்துக்காக ஒட்டி கொண்டிருக்கிறார் திமுக கூட்டணி இருக்கிறது வீழ்த்த வேண்டும் பணபரம் இருக்கிறது அதிகாரபரம் இருக்கிறது இப்படிப்பட்ட பணபரத்தையும் அதிகாரபரத்தையும் வீழ்த்துவதற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பலமான கூட்டணி அமைக்க வேண்டும் என்று பல கோரிக்கைகள் எடுத்தன அதனுடைய அடிப்படையில் தான் பொதுச் செயலாளர் என்ன எடப்பாடியார் அவர்கள் மெகா கூட்டணி அமைப்போம் என்ற அடிப்படையிலே இன்று ஒரு புதிய தொடக்கத்தை தொடக்கி வைத்திருக்கிறார் அதாவது வந்து இரட்டை இலை என்பது புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் கண்டெடுக்கப்பட்ட மகத்தான சின்னம் ஐம்பத்தைந்து ஆண்டுகளாக மக்களிடத்திலே தன்னுடைய இதயமாக இருக்கிற சின்னம் தான் இரட்டை இலை சின்னம் அது வந்து இவர் ஆசி பெற்ற சின்னம் அவர் ஆசி பெற்ற சின்னம் என்பது வீணான வதந்தி வெறுப்பு அரசியலை உமிழ்கிறார்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் எழுச்சி பெறும் என்கிற ஐயம் நேற்று தொடங்கி விட்டது திமுக வீழ்ந்து விட்டது என்கிற கருத்து தமிழ்நாடு முழுவதும் எழுந்திருக்கிறது ஆகவே இதற்கு பயந்து கனிமொழி போன்றவர்கள் அண்ணா அறிவாலயத்திலிருந்து இருந்து காட்டுக்கூச்சல் போடுகிறார்கள் ஆயிரம் கோடி ஊழல் இன்னும் மிக விரைவில் வெட்ட வெளிச்சம் என்று பயந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த துறை அந்த திமுகவினுடைய அமைச்சர் நேர் வீட்டில அமலாக்கத்துறை சோதனை நடத்தி பல்வேறு சிக்கல்கள் நடந்து கொண்டிருக்கிறது இவற்றை எல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் நான்காம் முன்னேற்ற கழகம் தொண்டர்களாலும் வெளிநடத்தப்படுகிற இயக்கம் அருமையினர் எடப்பாடிய பொதுச்செயலாளராக இந்த இயக்கம் எழுச்சி வருவதற்கு பல்வேறு வழிவகைகளை செய்து கொண்டிருக்கிறார்

அப்படிப்பட்ட நிலையிலே அப்படிப்பட்ட ஒரு மதத்தை பின்பற்றுகிறவர்கள் சைவத்தையும் பயணத்தையும் பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் அதிமுக புதிய கட்சியாக இருந்தது அது எங்களுக்கு வந்து கருத்து சொல்ல விரும்ப வேண்டும் மோதி மோதன் நினைத்தால் அவர்களுக்குத்தான் வந்து சேதாரம் அடைவார்களே தவிர அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒருபோதும் சேதாரமடையான்